Hi MS, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே நீங்கள் நம்ம சேனலில் ஒரு மெம்பராக இருந்தால் மிக்க நன்றி. ஏன்னா எங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். இன்றைக்கி உங்களோட ஒரு முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் இந்தியாவை மாறிட்டு இருக்கிற நம்மளுடைய இந்தியாவில் இன்னும் வந்து க்ரைம் அப்படிங்கிற விஷயம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுவும் பண மோசடி அப்படிங்கிறது கொஞ்சம் அப்டேட் ஆகி வேறு லெவலில் நடந்துகிட்ருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறையா பணத்தை இழந்தவங்க, எப்படின்னு சொல்கிறதுனா mobile மூலமாக பணத்தை இழந்தவங்க இன்றைக்கி அதிகமாகிட்டு இருக்காங்க. சைபர் கிரைமில் கணக்கில் அடங்காத வழக்குகள் பதிவாயிட்டிருக்கு. அதில் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் அந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி 10 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் கையில் mobile இல்லாத நபர்கள் கிடையாது. ஏன் 10 வயசு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அப்டேட் ஆகிற விஷயங்கள் எல்லாமே 10 வயசுலேருந்து தெரிய ஆரம்பிச்சிருது. அதுக்கு முன்னாடி இருக்கிற குழந்தைங்களுக்கு கேம்ஸ் ஆடுறதுக்கு தான் அந்த mobile யூஸ் ஆகும். 10 வயசுலேருந்து இன்றைக்கி இருக்கிற எல்லார் கையிலையுமே mobile அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருளாக வலம் வந்துட்டுருக்கு. இந்த mobile நம்ம கையில் வச்சுருக்கிறது டெக்னாலஜியோடைய அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படுறதா, இல்லை க்ரைம் நடக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான பொருளாக இருக்குன்னு சொல்லி வருத்தப்படுறதான்னு தெரில. அந்த அளவுக்கு பண மோசடிங்கிற ஒரு விஷயம் இந்த mobile மூலமாக டெய்லியும் டெய்லியும் நடந்துக்கிட்டே இருக்குங்க. இதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கொள்ள அப்படிங்கிற விஷயம் இன்னும் வரைக்கும் நமக்கு தெரியல. சரி, ஓகே, நம்ம கையில் இருக்கிற mobile மூலமாக என்னங்க பணம் மிஸ் ஆகுது, எப்படிங்க பணம் காணாமல் போகுது அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணினீங்கன்னா, கடந்த ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா மொபைலில் வந்து பணப்பரிமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாதுங்க. எல்லாருமே கையில் பணம் வச்சுருப்போம். எந்த பொருள் வாங்கினாலும் சரி, எந்த பொருள் விற்றாலும் சரி, கையில் பணம் வந்து போயிட்டுருக்கும். அப்போ பண புழக்கம் வந்து கையில் இருந்துச்சு. ஸோ அதோடைய கணக்குகள் எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி நடந்தது. இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் மயத்தில் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வெறும் நம்பராகத்தான் இருக்கிறது. நீங்கள் எங்கே போய் என்ன பொருள் வாங்கினாலும் சரி, top to bottom A to Z எங்கே போனாலும் இன்றைக்கி பேடிஎம் இருக்கா, ஜிபே இருக்கா, ஃபோன்பே இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம். பணம் அப்படிங்கிற ஒரு வேர்டே நம்ம வாயிலிருந்து வர்றதில்லை. மணி ட்ரான்ஸ்ஃபர், டிஜிட்டல் இந்தியா, அதாவது டிஜிபே, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம இறங்கிட்டோம். பணம் கையில் வர்றதில்லை. இதனால் நமக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே வேணாலும் தைரியமாக போகலாங்க. கையில் பணம் 50,000 1 லட்சம் தேவையில்லை, அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டு எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். முன்னைய ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் பணத்தை வச்சுட்டு தான் ட்ராவல் பண்ணுவோம்.
இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஏடிஎம்லேருந்து நம்ம எடுக்க ஆரம்பித்தோம். இப்போ மொபைல்லேருந்தே வித்தின் செகண்டில் நம்ம எல்லாருக்குமே பணத்தை கொடுக்கலாம். பெரிய டெக்னாலஜி டெவலப்மெண்ட், ரொம்ப சந்தோஷப்படலாம். ஆனால் இந்த டிஜிட்டல் இந்தியாலையும் பணம் திருடு போய் கொண்டிருக்கிறது, திருடிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல எல்லாம் 5,000 20,000 கையிலேருந்து பிக் பாக்கெட் அடித்தா எவன் அடித்தான் அது யார் என்னன்னு போலீஸ்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை பிடிக்கலாம். இப்போ உங்கள் கையில் இருக்கிற மொபைலில் இருக்கிற பணத்தை எங்கே இருந்து வேணாலும் பணத்தை எடுக்க முடியும். அப்படி ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டைம் பாஸ்வேர்டு. உங்கள் மொபைலுக்கு வரக்கூடிய ஒன் டைம் பாஸ்வேர்டை வச்சு உங்களுடைய பணம், உங்களுடைய தகவல்கள், உங்களுடைய முக்கியமான இன்ஃபர்மேஷன், உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ், டாக்குமெண்ட்ஸ், டேட்டாஸ் எல்லாமே எடுக்க முடியும், எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு ஒரு ஃபோன் வருது. சார், உங்களுடைய மொபைலில் சிம் கார்டு டீஆக்டிவேட் ஆக போகுது, ஒரு பிஎஸ்என்எல் சிம்னே வச்சுக்குவோம், டீஆக்டிவேட் ஆக போகுது, இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வர வேண்டியதில்லை, ஜஸ்ட்டு ஒரு 1 OTP சொன்னீங்கன்னா நான் அதை ஆக்டிவேட் பண்ணிடுவேன், எனக்கு 19 ரூபா மட்டும் நீங்கள் அக்கௌண்ட்டில் டெபிட் பண்ணிக்குவோம் அப்படிம்பாங்க. இல்லையா நான் சொல்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணுங்க. இதுதான் கான்செப்ட். இப்படி பண்ணிட்டு இருந்தவங்க ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ரீசார்ஜ் ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு OTP கேட்குறாங்க. இந்த OTP சொன்ன அடுத்த ரெண்டாவது நிமிஷம் அவருக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அக்கௌண்ட்டில் இருந்த 50,063 ரூபாயில் 50,000 அக்கௌண்ட்லேருந்து டெபிட் பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. இது யார், என்ன, எப்படி எடுத்தாங்க, எங்கே எடுத்தாங்கலாம் தெரியாது. ஒரு பேங்க்கில் போய் விசாரிக்கிறப்ப, சார் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் தான் எடுத்திருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டால் நீங்கள் OTP சொல்லியிருக்கீங்க, அவங்க அங்கேருந்து மணி வித்ட்ரா பண்ணிட்டாங்க. பணத்தை இழந்தவருக்கு யாருன்னே தெரியாமல் ஒரு OTPயில் பணத்தை விட்டுட்டார். இப்போது இவர் OTP சொன்னதோடைய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு scam கால், ஒரு தெரியாத ஒரு நபர் ஃபோன் பண்ணி உங்களோட mobile BSNL recharge பண்ணுங்கள், இல்லை ஆக்டிவேட் பண்ணுங்கள், இதெல்லாம் சொல்கிறப்ப ஒரு படித்த ஒருத்தர்னாலேயே இதை வந்து அவேர்னஸை க்ரியேட் பண்ண முடியாதவங்க, படிக்காதவங்க இன்றைக்கி எத்தனை பேர் மொபைலில் கையில் வச்சுட்டு இருக்காங்க. OTP அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சுன்னா இந்த 6 டிஜிட் நம்பரை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனும் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அது பர்சனல், அஃபீஷியல் எதுவாக இருந்தாலும் ஓகே. ஆனால் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு OTPயும் உங்களுக்கு வராது. அப்படி அது ஒரு OTP வருதுன்னா அதுக்கு நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும். ஒரு ஆதார் கரெக்ஷன் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு உங்கள் பர்மிஷனோட தான் OTP வாங்கணும், கொடுக்கணும். தெரியாமல் ஏதாவது OTP கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய பணத்தை பாதுகாத்துக்கொள்ள வாய்ப்பு குறைவு.
இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேங்க. OTP அப்படிங்கிற விஷயம் எப்படியெல்லாம் ஏமாற்றுவாங்கன்னா, ஒரு ஃபோன் பண்ணி சிம் கார்டு ஆக்டிவேட் பண்ணுறேன், உங்கள் லோனுக்கு வந்து டாப் அப் பண்ணுறேன், உங்களுக்கு லோன் கிரெடிட் ஆகிருக்கு, உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஆஃபர் வந்திருக்கு, உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பேலன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பொய் சொல்லி தான் அந்த OTP receive பண்ணுவாங்க. நீங்கள் OTPங்கிற ஒரு விஷயம் உங்களோடது எப்படி அவங்களுக்கு டேட்டாஸ் கிடைச்சது அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரியாது. அது ஒரு பெரிய குரூப்பாக கூட இருக்கலாம். உங்கள் இன்ஃபர்மேஷன் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்குதுன்னா அது எப்படி போகுதுன்னு கூட இப்போ வரைக்கும் நமக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் உங்கள் ஃபோனில் உங்களை தாண்டி உங்கள் விஷயத்த பார்க்க முடியும். அதுக்கு இன்றைக்கி அவ்வளோ தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு. இன்றைக்கி எல்லா அவுட் ஆஃப் சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு குரூப்பே தனியாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. scam call வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு லோன் வேணுமா, உங்களுக்கு EMI card வேணுமா, உங்களுக்கு கிரெடிட் கார்டு வேணுமா, உங்களுக்கு பஜாஜில் வந்து லோன் சாங்ஷன் ஆகிருக்கு, எல்லாமே அவங்களுடைய ஒரு லாபம் இல்லாமல் உங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய ஃபோனுக்கு எந்த OTPயும் உங்கள் பர்மிஷன் இல்லாமல் வரக்கூடாது. அப்படி வந்தாலும் யார் கால் பண்ணாலும் அந்த OTPயை சொல்லாதீங்க. மீறி சொன்னீங்கன்னா பெரிய மோசடி நடந்துடும். இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு 50,000 ரூபாய் போச்சு. அதை வந்து ட்ராக் பண்ணி பார்க்கல, மும்பையிலேருந்து கால் வந்திருக்கு. அந்த கஸ்டமர் கேர் BSNLனு போட்டு வந்திருக்கு. ட்ரூ காலரில் போய் பார்த்தா ஒரு நேம் வருது. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு பக்கம் தேடுறது இருந்தாலும் பணத்தை இழந்துட்டோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம். நம்ம மொபைலில் ஜஸ்ட்டு ஒரு OTP மூலமாக அவன் எடுக்கிறான்னா அப்போ எவ்வளோ பெரிய scam, எவ்வளோ பெரிய திருட்டு நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதார், ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்க, பேன் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்க. இது எல்லாமே எதுக்காகனா உங்களை சேஃப்டியாக பாதுகாத்து கொள்வதற்காக தான் இந்த நடைமுறை கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த நடைமுறைக்குள்ளேயே ஒரு திருட்டு இருக்குங்கிறப்ப அப்போ நம்ம இன்னும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் படித்தவர்கள், படிக்காதவங்க, பெரியவங்க, குழந்தைங்க யாராக இருந்தாலும் உங்கள் மொபைலுக்கு உங்கள் ஃபேமிலி தவிர ஒரு கால் வருது, அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் ஓகே, இல்லை ஒரு அஃபிஷியல் காலாக இருந்தால் ஓகே, இதெல்லாம் தாண்டி ஒரு கால் வருது, அந்த கால் உங்களுடைய மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோம், உங்களோட mobile ஆக்டிவேட் பண்ணுறோம், OTP சொல்லுங்கன்னா தயவு செய்து அதற்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க. OTPங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே யார் சொன்னாலும் யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே பணம் வாங்கவும் கொடுக்கவும் கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரமான ஆப்புங்கிறாங்க. பட் இந்த OTPங்கிற விஷயத்தை எப்படி உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் ஒருத்தருக்கு OTP அனுப்ப முடியும்? இது என்னுடைய கேள்வி. உங்கள் பர்மிஷன் இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட் வந்து எப்படி பணத்தை எடுக்க முடியும்? ஸோ இது எல்லாமே கேள்வியாக தான் இருக்குது, பதில் இன்னும் எனக்கும் தெரியல. தயவு செய்து நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்ளணும். இந்த அவேர்னஸ் எதுக்காகனா, நிறையா டேட்டாஸ் பார்த்தீங்கன்னா மொபைல்லேருந்து OTP சொல்லி தான் பணத்தை திருடிருக்காங்க.
இப்போ புதுசாக டெக்னாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கால் வந்து கட் ஆகுது, இல்லை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஜிபே பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அக்செப்ட் பண்ணாதீங்கன்னா, அவங்க உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை ரிசீவ் பண்ண தப்பாக அனுப்பிச்சிட்டு, சாரி சார் தெரியாமல் அனுப்பிச்சிட்டு நீங்கள் திருப்பி அனுப்புங்கன்னு சொல்கிறாங்கன்னா உங்கள் டேட்டா அங்கே அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ உங்கள் டேட்டாவும் ரொம்ப முக்கியம், உங்கள் பணமும் ரொம்ப முக்கியம். உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னா இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை முடிஞ்ச வரைக்கும் கால்ஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஜிபே ஃபோன்பேங்கிற ஒரு விஷயத்த எல்லாம் தெரிந்த நபர்களுக்கு மட்டுமே நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருங்க. ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணுற விஷயமாகட்டும் எதுவாக இருந்தாலும் நோட் பண்ணுங்கள். உங்கள் டேட்டாஸ் வெளியே போகிறது உங்களால் மட்டுமாக இருக்காது, உங்கள் பேங்க் மூலமாகவும் போகலாம், உங்கள் சிம் மூலமாகவும் போகலாம், அதுவும் இல்லாமல் உங்களோட ஆப் மூலமாக கூட போகலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கிடைக்குன்னு சொல்லி நிறைய ஆப்லேருந்து பணத்தை வாங்கிக்கிறாங்க. கிரெடிட் பிங்கிறாங்க, பஜாஜ் லோனுங்கிறாங்க, அதானிங்கிறாங்க, என்னென்னமோ ஆப்புங்க. இந்த ஆப்பில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு 10,000 ரூபா தரேன்னு சொல்லி டேட்டாஸ் ரிசீவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து என்ன பிரச்சனை நடக்குதுன்னே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. உங்களை வச்சே உங்ககிட்ட பணத்தை திருட முடியும் அப்படிங்கிறதான் இந்த டிஜிட்டல் இந்தியாவுடைய புதிய வரவு. இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், எந்த காரணம் கொண்டும் ஒரு மொபைலுக்கு OTP வருதுன்னா உங்கள் பர்மிஷன் இல்லாமல் யாரும் கொடுத்துருக்க கூடாது. அது மீறி OTP வந்தாலும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. பணம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் இல்லைங்க, உங்கள் டேட்டாஸும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அது பர்சனல், அஃபீஷியல் எதுவாக வேணாலும் இருக்கலாம், உங்கள் ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம். ஸோ ஆண்ட்ராய்டு ஃபோன் உங்கள் கையில் தான் இருக்குது. நான் வந்து பேட்டர்ன் லாக் போட்டேன், நான் வந்து என்னோடய ஃபேஸ் ஐடி வச்சுட்டேன்னு நினைக்கிறது எல்லாமே முட்டாள்தனம். உங்கள் ஃபோன் உங்களை மட்டும் பாதுகாத்து கொள்ள தான் வச்சுருக்கணும். ஆனால் உங்கள் ஃபோன் உங்கள் கூட தான் இருக்குது. உங்களுடைய ஃபோனுடைய ரிசீவர், உங்களுடைய ஃபோன் டேட்டாஸ் எல்லாமே உலகத்தில் இருக்கிற அத்தனை இணைப்போடும் கலந்துருக்கு. அதை கவனமாக கையாள வேண்டும். டிஜிட்டல் இந்தியாவில் நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்ளணுங்கிற ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.